உத்தரப்பிரதேசத்துடைய முசாஃபர் நகர் மாவட்டம் பெரிய கலவரக்காடாக மாறிட்டு வருது. அதுக்கு முக்கியமான காரணம் கன்வார் யாத்திரை அப்படின்னு சொல்லப்படுற ஆண்டுதோறும் நடத்தப்படுற யாத்திரையின் காரணமாக அந்த யாத்திரை எங்கெங்கெல்லாம் போகுதோ அந்தந்த வழித்தடங்களில் இருக்கிற கடைகளில் அந்த கடையோட ஓனர்கள் பேரும் அந்த கடையில் யார் யார் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற பேரும் எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த முசாஃபர் நகர் எஸ்பி முதல்ல ஒரு ஆர்டர் போட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து இந்த ஆர்டரை உத்தரப்பிரதேசம் முழுக்கவே yogi adityanath விரிவுபடுத்தியிருந்தாரு. ஸோ இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடப்பட்டுச்சு. இதெல்லாம் பிரிவினைவாத செயல், இது வேணும்னே முஸ்லீம்களை டார்கெட் பண்ணி அவங்களுடைய வியாபாரத்தை கெடுக்கக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லி வாதாடி இருந்தாங்க. அதை தொடர்ந்து தான் அந்த கேஸை விசாரிச்ச ரெண்டு நீதிபதிகள் இப்படி கடையோட ஓனர் பேரையும் யார் யார் வேலை செய்யறாங்க அப்படிங்கிற பேரையும் வெளியிடுறதுக்கான ஆர்டரை நிறுத்தி வச்சிருந்தாங்க. இது தொடர்பா ஜூலை 26ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு இந்த ஆர்டரை நடைமுறைக்கு கொண்டு வந்த உத்தரப்பிரதேச அரசும் உத்தரகாண்ட் அரசும் விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தாங்க. அதன்படி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸோட வாதம் கூடிச்சு. அதுலதான் உத்தரப்பிரதேச அரசு இந்த ஆர்டர் நாங்க எதுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி காரணத்தை சப்மிட் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க முக்கியமா சொன்னது என்னன்னா, தப்பி தவறி கூட கன்வார் யாத்திரை மேற்கொள்ற பக்தர்களோட மத உணர்வுகளும் சென்டிமெண்ட்டுகளும் சிறிதும் புண்பற்றக்கூடாது அப்படிங்கிற வகையில தான் இந்த ஆர்டர் நாங்க கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி விளக்கிருக்கிறாங்க. சோ இது கூட பரவாயில்ல பார்த்தா இந்த பிரிவினைவாத ஆர்டர் கொண்டு வரதுக்கு சட்டத்தையே அவங்க எக்ஸாம்பிளா காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உத்தரப்பிரதேச அரசு சார்பாக ஆஜராயிருந்த சீனியர் அட்வொகேட்டான முகுல் ரோஹத்கி இந்த ஆர்டரை நாங்க உணவு பாதுகாப்பு 2006 சட்டத்தின் கீழே தான் நாங்க கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வினோதமான விளக்கமெல்லாம் அளிச்சிருந்தாரு. சோ இந்த வாதத்தையெல்லாம் கேட்ட நீதிபதிகளான ரிஷிகேஷ் ராய் மற்றும் SVN பாட்டி அடங்கிய அமர்வு இந்த ஆர்டரை நிறுத்தி வைக்கும் உத்தரவை ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் நீட்டிச்சிருக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட படுபாதகமான ஒரு அறிவிப்பை திரும்பவும் உச்சநீதிமன்றம் கண்டிச்சு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. சரி, ஒரு பக்கம் கோர்ட்ல இந்த கேஸ் இப்படி ஓடிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த கன்வார் யாத்திரை திங்கட்கிழமை, அதாவது ஜூலை 22ஆம் தேதி தொடங்குச்சு. அந்த யாத்திரை தொடங்கியது முதல் முசாஃபர் நகர்ல இருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே தாக்குதல்கள் நிறைந்த செய்திகளா வந்துட்டு இருக்கு. அந்த தாக்குதல் எல்லாம் யார் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கோர்ட்ல போயிட்டு உத்தரப்பிரதேச அரசு யாருக்காக வாதாடிச்சோ அதே கன்வார் யாத்திரையில கலந்து கொண்ட பக்தர்களால தான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இது தொடர்பான செய்திகளையும் காட்சிகளையும் பத்திரிகையாளர் பியூஷ் ராய் அப்படிங்கிறவரு தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல போயிட்டு அம்பலப்படுத்திட்டு இருக்காரு. அந்த தொடர்ச்சியான நிகழ்வுகளையும் அந்த கன்வார் யாத்திரையில பங்கு கொண்ட பக்தர்கள் நடத்த தாக்குதலையும் பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. இவர்களெல்லாம் பக்தர்கள் தானா அப்படிங்கிற கேள்வியை உண்டு பண்ணுது. சோ எந்தெந்த இடத்துல தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த யாத்திரை தொடங்கறதுக்கு 2 நாள் முன்னாடியே இந்த தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல முசாஃபர் நகர்ல ஒரு தாபாவில எங்களுக்கு பூண்டையும் வெங்காயத்தையும் கலந்த சாப்பாடை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்தர்கள் ஃபுல்லா ஒரு தாபாவை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. அது தொடர்பான வீடியோ காட்சிகளை இவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அடுத்து ஜூலை 22 யாத்திரை தொடங்கிய நாள் அன்னைக்கு நடுராத்திரியில போய் முசாஃபர் நகரோட ஜாப்பர் ஏரியா அப்படிங்கிற இடத்துல இருக்கிற தாபாவை அடிச்சு நொறுக்கி போட்டிருக்கிறாங்க. அதுவும் போலீஸ் கண்ணு முன்னாடியே வச்சுக்கிட்டு தான் அந்த கடையை தாக்கியிருக்கிறாங்க. போலீசால அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியல. அதை தொடர்ந்து அந்த தாபாக்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்கள் மேல ஏறியும் அடிச்சு உடைச்சும் பெரிய தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அடுத்த செய்தி என்ன சொல்றாங்கன்னா, ஜூலை 22ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தோட ராம்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டரான அனூப் சர்மா இந்த கன்வாரியாஸ் கூட சேர்ந்து ஓடுறத பார்க்க முடியுது. ஆக இந்த யாத்திரைக்காக பாதுகாப்பு மட்டுமே கொடுக்க வேண்டிய போலீஸ் அந்த பக்தர்களோட சேர்ந்து ஓடுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. சோ இதை பார்த்து தான் போலீஸோட வேலை இதுதானா அப்படின்ற கேள்வியை முன் வச்சுட்டு வராங்க. அடுத்து முசாஃபர் நகருடைய மங்களூர் கோத்வாலி அப்படிங்கிற ஏரியாவில் எங்களுடைய தூய்மை கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ரிக்ஷாவை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. அதுவும் போலீஸ் கண்ணு முன்னாடி தான். அடுத்து உத்தரப்பிரதேசத்துடைய சஹாரன்பூர் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல தங்களை அசுத்தப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டார் பைக்கில் வந்த ஒருத்தரை போட்டு சரமாரியா தாக்கியிருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு இடத்துல ஒரு கடையில போய் தகராறு பண்ணி அந்த கடையவே கும்பலா சேர்ந்து அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. அடுத்து இந்த கொடூரத்தோட உச்சபட்சமா ஒரு மாற்றுத்திறனாளிய கும்பலா போட்டு அடிச்சிருக்கிறாங்க. எங்களை பார்த்து அந்த ஸ்டிக்கை வச்சு அவர் அசைச்சு எங்களை பயமுறுத்த பாக்குறாரு அப்படின்ற காரணத்துக்காகவே கும்பலா சேர்ந்து அந்த மாற்றுத்திறனாளி நபரை அடிச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லா தாக்குதல்களும் போலீஸ் கண்ணு முன்னாடியே தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் தாக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிய ஒரு போலீஸ்காரர் மீட்டிருக்காரு அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடியுது. அடுத்து கடைசியா இன்னைக்கு ஒரு வீடியோ வந்திருக்குது. அதாவது உத்தரப்பிரதேசத்துடைய மீரட் பகுதியில ஒரு கார் வந்துகிட்டு இருக்கு. அந்த காரை நிறுத்திருக்கிறாங்க. காருக்குள்ள நபர்கள் இருக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் கையில இருக்கிற இரும்பு ராடை வச்சு அந்த காரையும் தாக்கி உள்ள இருக்கிற மனிதர்களையும் தாக்கி இருக்கிறாங்க. ஆக இப்படி இந்த கன்வார் யாத்திரையை காரணமா வச்சுக்கிட்டு மனிதர்கள் மேலையும் இஸ்லாமியர்கள் மேலையும் இஸ்லாமியர்கள் நடத்துற கடைகள் மேலையும் தாக்குதல் நடத்துறது அப்படிங்கிறது இப்போதைக்கு முசாஃபர் நகர்ல ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணிருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி இவர்களெல்லாம் பக்தர்கள் தானா இல்ல ரவுடி கும்பலா அப்படிங்கிற கேள்வியை பலரும் முன் வச்சுட்டு வராங்க. இந்த யாத்திரை ஆகஸ்ட் 5ஆம் தேதி முடிய போகுது. சோ இந்த 4 நாட்கள்லயே இவ்வளவு தாக்குதல் பண்றாங்கன்னா இந்த யாத்திரை முடியிற வரைக்கும் இவங்க பல்வேறு தாக்குதல்களை நடத்தி பல்வேறு உயிர்களை பறிப்பாங்களோ அப்படிங்கிற பயத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஆக்சுவலா கன்வார் யாத்திரையோட நடைமுறையே என்னன்னா, 2 பானைகளை முன்னாடியும் பின்னாடியும் கட்டிக்குவாங்க. அதை தான் அவங்க கன்வார்னு சொல்றாங்க. அந்த பானையில தான் கங்கை நீரை எடுத்துட்டு போயிட்டு அவங்களுடைய கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த யாத்திரையை பொறுத்த வரைக்கும் அவங்க தோல்ல சுமந்துட்டு இருக்கிற கன்வாரை கீழேயே வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கன்வார் யாத்திரையோட நடைமுறையே. ஆனா நடக்கிற காட்சிகளையும் தாக்குதல்களையும் பார்க்கும்போது அந்த கன்வாரை கூட இவங்க மதிக்கல அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதே சமயம் தோல்ல கன்வார் இருக்க வேண்டிய சமயத்துல இவங்க கையில இரும்பு ராடு இருக்குது, தாக்குதல் நடத்தக்கூடிய ஆயுதங்கள் இருக்குது. இதையெல்லாம் எப்படி எடுத்துக்கிறதே தெரியல அப்படின்னு தான் பல பேரும் அச்சத்தை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த இடத்துல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, கோர்ட்லயே கூட ஒரு வாதத்தை முன் வச்சுட்டு இருந்தாங்க. அதாவது சுமார் 80 வருடங்களா இந்த கன்வார் யாத்திரை நடக்குது, அப்போவெல்லாம் இந்த மாதிரி ஆர்டர்லாம் அவங்க போட கிடையாது, ஆனா இப்போதான் 2-3 வருஷமா தான் இந்த ஆர்டர் எல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ இந்த ஆர்டரை போட்டது இந்த மாதிரியான ஒரு பதற்றத்தை உண்டு பண்றதுக்காக தானோ அப்படிங்கிற கேள்வியை தான் எழுப்புது நமக்கு. என்னதான் உச்சநீதிமன்றம் இந்த ஆர்டரை நிறுத்தி வச்சிருந்தாலும் எங்களுக்கு ஓப்பனா பாஸ் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் கன்வார் யாத்திரையில கலந்து கொள்ளக்கூடியவர்கள் இப்படி கிடைக்கிற எல்லா இடத்துலயும் அடிச்சு நொறுக்கிறது, மனிதர்களை தாக்குறது அப்படின்னு இரக்கமற்ற பக்தர்களா செயல்படுறதா பார்க்க முடியுது. பொதுவா மனிதர்களுக்கு அமைதியையும் நம்பிக்கையும் கொடுக்க வேண்டிய பக்தின்றது இங்க இவங்களுக்கு கலவரம் பண்ணக்கூடிய ஒரு ஆயுதமா பயன்பட்டு வருது. நாங்க யாத்திரை மேற்கொள்றோம் அப்படிங்கிற பேர்ல இப்படி பொது அமைதியை குலைச்சி, மனிதர்களோட வாழ்வாதாரத்தை குலைச்சி, அவங்களுடைய அமைதியை குலைச்சி அவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்து இப்படித்தான் நாங்க யாத்திரை மேற்கொள்வோம் அப்படின்னு சொன்னா அவர்களெல்லாம் யாரு அப்படிங்கிற சந்தேகம் தான் நமக்கு எழுது. இவங்க நடத்துற தாக்குதல்கள் எல்லாத்தையும் போலீஸ் கண் கொண்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க நடத்துற எல்லா தாக்குதல்களும் மேக்சிமம் போலீஸ் அந்த ஸ்பாட்ல இருக்கவே செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த தாக்குதல்களை அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்லணும். கண்ட்ரோல் பண்ண முடியலையா இல்ல வேணும்னே கை கட்டி நிக்கிறாங்களா அப்படிங்கிறது அவங்களுக்கே வெளிச்சம். இந்தியாவில் பெருகிட்டு வர மதம் சம்பந்தமான ஒரு பதட்டம் அப்படிங்கிறது பெருவாரியான சிறுபான்மையினர் மக்களையும் இஸ்லாமிய மக்களை மட்டுமே அதிகமாக டார்கெட் பண்ணி பண்ணக்கூடிய வேலையாக தான் அமையுது. அதுக்கான சிறந்த உதாரணம் இப்ப நடந்துட்டு வர கன்வார் யாத்திரை தான். ஸோ இந்த யாத்திரை ஆரம்பிச்சு கடந்த 4 நாட்களா இப்படி வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு மனிதர்கள் தாக்கப்பட்டு, கடைகள் தாக்கப்பட்டு, வண்டிகள் அடிச்சு நொறுக்கப்பட்டு இருக்கு. இதையெல்லாம் கவனிக்க வேண்டிய அரசு கண்டுக்காம இருக்கிறத பார்த்தா அரசும் இந்த தாக்குதல்களை ஊக்குவிக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் தான் நமக்கு எழுது. ஏன்னா உத்தரப்பிரதேச முதலமைச்சரோட யோகியோட வரலாறும் அப்படித்தான் இருக்குது. ஸோ இந்த யாத்திரையை காரணமா வச்சு நடத்தப்படுற தாக்குதல்கள் பல்வேறு மக்களுக்கு அச்சத்தை தான் கொடுத்திருக்கு. இதே நேரம் நீடிச்சு இது போன்ற தாக்குதல்கள் பல்வேறு மாநிலங்களுக்கு பரவ ஆரம்பிச்சதுன்னா இந்தியாவே மக்கள் வாழ்வதற்கான தகுதி இல்லாத நாடா மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குது. 21ஆம் நூற்றாண்டுல, அதுவும் தொழில்நுட்பம் வளர்ந்த நூற்றாண்டுல இப்படி மதத்தை வச்சும் பக்தியை வச்சும் ஆன்மீகத்தை வச்சும் நடத்தப்படுற தாக்குதல்கள் இந்தியாவுக்கு ஒரு அவமானமா தான் பார்க்கப்படுது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்டரை supreme court நிறுத்தி வச்சிருந்தாலும் இந்த தாக்குதல்களையும் supreme court கண் கொண்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டில இருந்து பார்க்குற நமக்கு அவ்வளவு பதற்றம் ஏற்படுதுன்னா அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களுக்கு எவ்வளவு அசாதாரணமான சூழல் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கவலையா இருக்குது.